Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். Psalm chapter forty six verse one. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். God is our refuge and strength, a very present help in trouble. Hallelujah. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் நிறைய காணப்படுது, அப்படிதானே? நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லா மனுஷங்களும் உங்களை விட்டு சில சமயம் அப்படியே தூரமா போயிடுவாங்க, அப்படிதானே? நீங்க ஏதாவது ஒரு உதவி கேட்டீங்கனாலும் கூட அவங்க கேட்காதது போல உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனா வேத வசனம் சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று. அவர் நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம், ஆபத்து காலத்துல நம்ம இருக்கிறோம், அநேக தேவைகளின் மத்தியில இருக்கிறோம், அநேக பிரச்சனைகளின் மத்தியில இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தேவன் இடத்துல நம்ம போகின்ற பொழுது, தேவனே எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவருடைய பிரசனத்துக்கு நோக்கி நம்ம போகின்ற பொழுது அவர் நமக்கு அடைக்கலம் கொடுப்பார், அவர் நம்மளை பாதுகாப்பார். அந்த பிரச்சனை நம்மளை மேற்கொள்ளாதபடி கர்த்தரே நமக்கு உதவி செய்து நம்மளை பலப்படுத்தி அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருகிறதுக்கு தேவனே நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஒரு வாலிப சகோதரன் இருந்தாராம். அவருடைய வாழ்க்கையில அவர் ரொம்ப கர்த்தரை நேசிச்சு வாழ்ந்து கொண்டிருந்தார். திடீரென்று அவருடைய வாழ்க்கையில அவருக்குள்ள ஒரு தடுமாற்றம் வந்துருச்சாம். திடீர்னு ஏதோ ஒரு வாலிப சகோதரியை பார்த்து அவங்க மேல அதிகமான அன்பு வைத்து அவங்கள தான் என்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாமே சொல்லி நினைத்து அவர் வாழ்ந்து கொண்டிருந்தாராம். அவங்க மேல அதிகமான அன்பு வைத்தாராம். அப்போ திடீர்னென்று அந்த வாலிப சகோதரியுடைய பேரண்ட்ஸ் அவங்க எல்லாரும் வந்து இவருக்கு எதிராக வந்தாங்களாம், நீ எப்படி இந்த மாதிரி காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வாலிப சகோதரியும் இந்த வாலிப தம்பியை கைவிட்டுட்டாங்களாம். எனக்கு தெரியாது, இது பிரச்சனையாயிருச்சு, இனிமேலே என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி கைவிட்டுட்டாங்களாம். அப்போ இந்த வாலிப தம்பிக்குள்ள ஒரு பெரிய கவலை வந்துருச்சான். ஐயோ, நான் கர்த்தர்ன்னு சொல்லி தானே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன், நான் திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்துல நான் ஏமாந்து இப்படி நான் போயிட்டேன், இன்னைக்கு அநேக பிரச்சனைகள் இது நிமித்தம் வருதே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கலங்கி போயிருந்தாராம். அப்போ இவருக்கு எதிராக அந்த வாலிப சகோதரி குடும்பத்தினர் சில காரியங்களை செய்வாங்க அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் எழும்பி கொண்டிருக்கும் பொழுது அநேகர்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கும் போது அநேக மனுஷங்க இவர்கிட்ட இருந்து விலகி போனாங்களாம். நீ தானே இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்ச, அப்போ இந்த தண்டனையை நீ தான் அனுபவிக்கணும், நீ தான் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் விலகி போயிட்டாங்களாம். அப்போ இவர் போய் கர்த்தர்கிட்ட போய், ஆண்டவரே என்னை நீங்க மன்னிங்கப்பா, நான் தெரியாத்தனமா இந்த மாதிரி ஒரு காரியத்துக்குள்ள நான் ஆண்டவரே ஏசப்பா தடுமாறி நான் விழுந்துட்டேன், இப்போ எனக்கு எதிர்த்து நிறைய பேர் இப்படி வராங்க, ஆண்டவரே ஏசப்பா என்னுடைய பெயரை கெடுக்கிறதுக்கு அநேக காரியங்கள் செய்யறாங்க, நீங்க என்னை பாதுகாத்துக்கோங்கப்பா, நான் உங்களுடைய பிள்ளையாக நான் இன்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கர்த்தர் இடத்துல போய் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்ணாராம். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டாராம். கர்த்தர் அந்த வாலிப தம்பியை பாதுகாத்தாராம். எந்த ஒரு தீங்கும் வராதபடி, எந்த ஒரு கெட்ட பேரும் வராதபடி கர்த்தர் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து இன்றைக்கு கர்த்தர் அந்த வாலிப தம்பியை உயர்த்தி வைத்திருக்கிறாராம். அப்ப யோசிச்சு பாருங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் தேவனிடத்துல தெரியப்படுத்துங்க. தேவனுடைய பிரசன்னத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார், அவர் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார், அவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க, சில பிரச்சனைகளை குறித்து சோர்ந்து போயிருக்கிறீங்கன்னா அவரிடத்துல போய் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. மனுஷங்க கிட்ட போய் பேசுறதுனால நமக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்குமா? கிடைக்காது. கொஞ்ச நேரம் சொன்னதுக்கு அப்புறம் நமக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம் வர்றது போல இருக்கலாம். ஆனா நம்மளை பலப்படுத்துகிறது கர்த்தருடைய பிரசன்னம் தான். அவருடைய பாதத்துல போய் விழுந்து நம்ம ஜெபிக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பலன் உண்டாகும். அப்போ தேவனிடத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை பாதுகாத்து உங்களை வழி நடத்துவார், உங்களை பலப்படுத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா உங்களை தேடுறாங்க. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை நீங்க மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, மனுஷங்க கைவிட்டாங்க. ஆண்டவரே, சூழ்நிலைகள் எல்லாமே தகப்பனே ஏசப்பா பயமுறுத்துகிறது போல இருக்குது. ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக்கோங்க, அடைக்கலம் கொடுங்க, நீங்க பிள்ளைங்களை பலப்படுத்துங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே ஏசப்பா உதவி செய்யுங்கப்பா. இந்த பிரச்சனைகளை பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இருந்து விலகட்டும் தகப்பனே ஏசப்பா. அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களுடைய ஜெபங்களை கேட்டார். அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். எதை குறிச்சும் பயப்படாதீங்க. நீங்க மனம் திரும்பிட்டீங்க, கர்த்தரிடத்துல நீங்க வந்துட்டீங்க. கர்த்தர் இனி எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். பயப்படாம சந்தோஷமா இருங்க. கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. Have a wonderful day.